எந்த ட்ரெஸ் எடுக்கன்னு ஒரே கன்ஃபியூஷன். அப்போ தான் சொன்னாங்க இதெல்லாம் ரம்ஜான் கலெக்ஷன்னு. ஹலோ ஃபேமிலிஸ், இன்றைக்கி நான் என்னோடய பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க கண்ணா சில்க்ஸ் போனேன். அப்போது ரம்ஜானுக்கு புது புது கலெக்ஷன் வந்திருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தா அது ட்ரெஸ்ஸு கடை இல்லைங்க, ட்ரெஸ்ஸு கடல். 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபா வரைக்கும் ரம்ஜானுக்கு சாரீஸ் இருந்துச்சு. விதவிதமான ட்ரெண்டியான சாரீஸ் ஒரு பக்கம், அதுவும் எனக்கு பிடிச்ச கலரில் பிடிச்ச சாரியை நான் கட்டி பார்த்தேன். எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு பக்கம் லெஹங்கா சுடிதார்லாம் ஆஃபரில் அதிகமாகவே இருந்துச்சு. இதை விட ஹைலைட் ஒன்று இருக்குது. பக்கத்து செக்ஷன் பட்டு செக்ஷன்னு சொன்னாங்க. வந்து பார்த்தா பட்டு செக்ஷன் அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. பார்த்த உடனே எல்லாமே அள்ளிக்கிட்டு போகலாம் போல் இருந்துச்சுங்க. 30,000 40,000த்துக்கு கூட சேலை இருக்குன்னு பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் 1 லட்ச ரூபாய்க்கு சேலை இருக்கிறது இப்போ தாங்க நான் பார்க்குறேன். முழுக்க முழுக்க தங்க ஜரிகைங்க. 1 லட்சம் அப்படின்னா 2 பவுன் வாங்குற ரேட்டுங்க. நானும் அந்த சேரீயை வச்சு பார்த்ததுல ரொம்பவே ஹாப்பிங்க. எதுக்குன்னா நம்மளை மாதிரி ஆளுங்கெல்லாம் என்னைக்கு இந்த மாதிரி